கொடியது கொடியது வறுமை கொடியதுன்னு ஔவையார் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். வறுமை வந்து போகாத மனித வாழ்க்கைகள் ரொம்பவும் குறைவு. வறுமைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எத்தனையோ காரணங்கள் இருக்கும். தொழில்முறை, அதில் வர்ற ஏற்ற இறக்கங்கள், வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியாதது, உடல் ஆரோக்கியம், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இலக்கிய காலத்தில் வறுமை யாரை பாதிச்சதோ இல்லையோ, புலவர்கள் நிறைய பேர் வறுமையால் ஆட்டி படைக்கப்பட்டாங்க. ஒரு நேர உணவுக்கு கூட சிரமப்பட்டிருக்காங்க. அவங்களோட குடும்ப அங்கங்களும் இதில் கஷ்டப்பட்டவங்க தான். புலவர்கள் வானம்பாடிகளாக திரிஞ்சாங்க நிறைய நேரங்களில். வறுமையை தொலைக்கிறதுக்கு வள்ளல்கள் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு அவங்கள புகழ்ந்து பாடி பரிசு வாங்கினாங்க. புலவர்களோட சின்ன சின்ன தேவைகளுக்காக அடுத்தவங்கள அண்டிதான் வாழ்ந்தாங்க நிறைய பேர். வறுமையோட கொடூரத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களோட இலக்கிய திறமைகளை மூட்டை கட்டி வச்சதில்லை ஒரு நாளும் புலவர்கள். ரொம்பவே வளமான இனிமையான இலக்கிய இலக்கணங்கள் தான் இதுக்கு ஆதாரம். ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அவங்களோட இன்னொரு பக்கம் பசியோட கொடுமை, பற்றாக்குறைகள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்கிற மாதிரி சுயமரியாதையை விட்டு கொடுத்து பசி போக்கிய வரலாறுகளுமே இருக்கு. ஈயன இரத்தல் இழிவானது அப்படின்னு சொன்ன புலவர்களே பசி கொடுமையால இறந்த கதைகளும் உண்டு. புலவர்களோட பொது உடைமையான வறுமை சத்திமுற்றம் அப்படிங்கிற ஊர்ல உள்ள புலவரையும் விட்டு வைக்கல. வறுமை விடாம துரத்துனதுனால அந்த வறுமையிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல சத்திமுற்றம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து பாண்டிய நாட்டுக்கு கிளம்பி போறாரு புலவர். பேருந்து வசதிகள் இல்லாத நேரம், சோத்துக்கே வழி இல்லாத மனுஷன் குதிரை மேலையா போக முடியும்? கால்நடையா போனார். போய் சேர்றப்பவே பொழுது இருட்டிருச்சு. கூடவே பெரிய மழையும் வந்துருச்சு. மழையை ரசிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மழையால துன்பப்படுற மனநிலை. புலவருக்கு கிடைச்சது ரெண்டாவது பார்ட்டு தான். எப்படியாச்சும் அரசரை சந்திச்சு பாடி பரிசு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சவருக்கு நினைச்சது நடக்கலை. என்ன செய்ய முடியும்? மழையில நனைஞ்சிட்டே ஒரு சத்திரத்தில் ஒரு மூலையில் கிடைச்ச இடத்துல தன்னை பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்காக ஒதுங்கி இருக்கிறார். உடம்பு அங்கே இருந்தாலும் மனசு ஒரு நிலைப்படலை புலவருக்கு. வானத்தை பார்க்குறார். நாரைகள் கூட்டம் கூட்டமாக பறந்து போகுது. சட்டுன்னு மனசுல ஏதோ தோணுது. நாரைகளை பார்த்து ஒரு பாட்டு பாடுறார். நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படு பனையின் கிழங்கு பிளந்து அன்ன பவளக் கூர்வாய் செங்கால் நாராய், நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுற்ற வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைகுரல் பள்ளி பாடு பார்த்து இருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழியி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே அப்படின்னு சொல்றார்.
அர்த்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமில்லாத பாடல் தான். ஒரு நாரை கிட்ட மனைவிக்கு தூது சொல்லி அனுப்புறாரு புலவர். குழந்தாய் குழந்தாய்னு சொல்ற மாதிரி நாராய் நாராய்னு ஆரம்பிக்கிறார். செக்கச்சிவந்த கால்களை கொண்ட நாரையே, நல்ல விளைந்த பனங்கிழங்க பிரிச்சா எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் வாய் பிளந்த நாரையே, கூர்மையான பவளம் மாதிரி சிவந்த அழகுள்ள நாரையே, நீயும் உன்னுடைய மனைவியும் தெற்கு பக்கமுள்ள குமரியில் நீராடி பொழுத கடத்திட்டு வடக்கு பக்கமுள்ள என்னுடைய ஊரான சத்திமுற்றத்துக்கு போனீங்கன்னா அங்கே எங்கள் ஊர் குளத்துல தங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்படியே என்னுடைய மனைவியை சந்திச்சு சொல்லுங்க. பறவைகள் மனைவியை கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளமும் சொல்றாரு புலவர். எப்படின்னா, எங்களோட கூரை வீட்டோட சுவர் மழையில நனைஞ்சு செதஞ்சு போயிருக்கும். அங்கே சுவத்துல ஒட்டி இருக்கிற பல்லி ஏதாவது தன்னுடைய கணவனை பற்றி சகுனம் சொல்லாதா அப்படின்னு அதை பார்த்துட்டே இருக்கிறா என்னுடைய மனைவி. அவள் தான் என்னுடைய திருமதி. அவகிட்ட போய் சொல்லுங்க, பாண்டிய நாட்டுக்கு வந்த இடத்துல குளிர்லையும் காத்துலையும் நல்ல ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் நடுங்கிக்கிட்டே கை கால்களை வச்சே உடம்ப பொத்திக்கிட்டு பெட்டியில் அடைச்சி வச்ச பாம்பை மாதிரி மூச்சு விட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏழையை பார்த்ததா போய் சொல்லுங்க அப்படின்னு தூது சொல்லி விடுறான். சத்திமுற்ற கவிஞருக்கு வாழ்க்கையில வறுமை இருந்தாலும் புலவையில வறுமை இல்லை, கொஞ்சமுமே இல்லாமல் இருக்கு. அவ்வளோ கருத்துள்ள வரிகள். இன்னும் இந்த பாட்டில் இருந்து ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஒன்று, பறவைகள் வலசை போதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. குளிர்காலத்தில் பனியில் நீர்நிலைகள் எல்லாம் உறைஞ்சு போயிடும். அதனால பறவைகளுக்கு அங்கே உள்ள உணவு தேடல் ரொம்ப கஷ்டமாயிரும். பூச்சிகள் ஏதாவது அங்கே உள்ள உணவுகள் மீன்கள் எதுவுமே கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதை சமாளிக்கிறதுக்காக மிதவெப்ப பகுதிக்கு இடம்பெயர்ந்து வர்றது தான் வலசை போதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு சங்க காலத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று, எந்த தகவல் தொடர்புமே இல்லாத ஒரு காலத்தில் ஒரு பறவை மூலமாக தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய இருப்பிடத்தையும் இயலாமையும் தெரியப்படுத்துகிறாரு புலவர். என்னை தேடி வருந்தாத, பதறாத, நான் வந்துடுவேன், தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. தகவல் பரிமாற்றத்தோட உச்சம் தொட்ட இந்த காலத்தில் எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நமக்கு புரிஞ்சுக்கிற முடியுது இல்லையா? இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.